வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ சூலூர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 700 மீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. 4 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 14 அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 18 வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரெட் ஆங்கிள் டைப்பில் வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 300 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்டாகவே வருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 8000 தேங்காயிலிருந்து 10,000 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. காய் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு இன்கம்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாயிலிருந்து 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க.
தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலையுமே பார்த்தீங்கன்னா 400லேருந்து 500 காய் வரைக்கும் மரத்துலேயே இருக்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கிறனால வெயிட் தாங்காம மட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி இருக்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 HP free EB இருக்குதுங்க. இந்த EB பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா போர்வெல்லுங்க. இந்த போர்வெல்லும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஷேரில் வருங்க. கிணத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ EB இருக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷேரில் வருங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. போர்வெலுக்கு இருக்கிற EB பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. கிணத்துல இருக்கிற EB பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷேரில் வருங்க. அதே மாதிரி போர்வெல் நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. கிணறு ஷேரில் வருங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.